First first எனக்கு இந்த கோவிலை ரெஃபர் பண்ணது நடிகை நளினி அக்கா தான். அக்கா நளினி அக்கா தான் என்னை இங்கே ரெஃபர் பண்ணி என்னை இந்த கோவிலுக்கு வர வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் வந்துக்கிட்டே இருக்கேன். காளி மாதாஜி அம்மா வந்து நிறைய பேருக்கு இங்கே அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அருள்வாக்கு அப்படின்றது நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் காளி மாதாஜி அம்மா கிட்ட வந்தீங்கன்னா வந்தீங்கன்னா என்ன, வந்தாலே எல்லாம் ஓடி போயிடும். அவங்க அதுக்கு நிவர்த்தியும் அவங்களே சொல்லிடுவாங்க. காளி மாதாஜி அம்மா இருக்காங்க. அவங்கள நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க இன்ஸ்டாவில், யூடியூப்பில். அவங்க வந்து எப்படின்னா, இங்கே வந்தாலே அவங்கள பார்த்தாலே ஒரு வைப்ரேஷனுங்க. எல்லாரும் இங்கே வந்தவங்க எல்லாரும் சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, எனக்கு குழந்தை இல்லை, வேலை என் புருஷனுக்கு வேலை கிடைக்கல, எனக்கும் வீட்டில் ஒரு பிரச்சனை நடந்தது, எல்லாமே. உண்மையிலே சொல்கிறேன், நான் இங்கே வரும்போது ஃபஸ்ட்டு எனக்கு நடக்க முடியாது, கால் முட்டி வலி இருந்தது. அவ்வளோ பெரிய உடம்பு, அவ்வளோ பெரிய குண்டா, என்னால் நடக்க முடியாமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸோடு தான் நானும் இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தேன். நளினி அக்கா ரெஃபர் பண்ணும்போது நான் வந்தேன். நளினி அக்காவே சொல்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க, அவங்க எவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸோடு சொல்லுவாங்கன்ட்டு. உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் எதாக இருந்தாலும் இங்கே வந்து எங்கள் காளி மாதாஜி அம்மாட்ட பாருங்கள். எல்லாமே எது எந்த மாதிரி எதாக இருந்தாலும் அவங்க தூக்கி தூக்கி தூர எறிஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரே ஒரு கொள்கையோடு பண்ணுறாங்க. வேறு எந்த மோட்டிவும் எதுவுமே கிடையாது.
இதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நீங்க அருள்வாக்கு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க. நாளைய தினம் பதினொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அம்மா அருள்வாக்கு பாக்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமை அருள்வாக்கு தவற விட்டுறாதீங்க.
வணக்கம் எல்லாருக்குமே. This is Balambika. நான் எங்கே இருக்கேன்னா மறைமலை நகர், நம்ம தான் தோன்றி பாபா கோவிலில் இருக்கேன். இது ஆக்சுவலாக வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக வந்துட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு இந்த கோவிலை ரெஃபர் பண்ணது நடிகை நளினி அக்கா தான். அக்கா நளினி அக்கா தான் என்னை இங்கே ரெஃபர் பண்ணி என்னை இந்த கோவிலுக்கு வர வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் வந்துக்கிட்டே இருக்கேன். இங்கே என்ன சிறப்பு அப்படின்னா, நம்ம புகு புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்மனோட பீடம் வச்சு, அந்த அம்மனோட விக்கிரகத்தை வச்சு சண்டி ஹோமம் பண்ணுறாங்க. இந்த சண்டி ஹோமம் அப்படின்னா எங்கே பண்ணுவாங்க? ஆக்சுவலாக கும்பாபிஷேகம் அந்த மாதிரி இதில் தான் பண்ண முடியும். இதுக்கு அவ்வளோ செலவு. வீட்டிலலாம் சண்டி ஹோமம் நம்மளால் பண்ணவே முடியாது. ஆனால் இந்த கோவிலில் ஒரு மூணு வருஷமாக நான் ஸ்டாப்பாக ஒரு நாள் கூட விடாமல் சண்டி ஹோமம் நடந்துட்டுருக்கு. அதை விட ஒரு விசேஷம் என்னென்னா, இங்கே இருக்கிற விக்கிரகங்கள்லாம் வந்து நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது, எந்த கோவிலையும் பார்த்துருக்க முடியாது. நான் அடித்து சொல்வேன், அவ்வளோ அழகு, அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு விக்கிரகங்கள். அதை விட என்னென்னா ஒரு வைப்ரேஷன். இன்னைக்கு நியூ இயர், நான் முதல் விஷயம் உங்களுக்கெல்லாம் ஒரு நியூ இயர் வாழ்த்து சொல்லலை. Wish you happy new year. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா எனக்கு ரொம்ப நல்லா இருக்குனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். இந்த கோவில் வந்து எல்லாரும் வந்துட முடியாது, புவனேஸ்வரி அம்மா கூப்பிட்டா தான் வர முடியும். இந்த கோயிலோட காளி மாதாஜி அம்மா தான் கோயிலுக்கு எல்லாமே. இந்த கோவிலில் காளி மாதாஜி அம்மா இருக்காங்க. அவங்கள நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க இன்ஸ்டாவில், யூடியூப்பில். அவங்க வந்து எப்படின்னா, இங்கே வந்தாலே அவங்கள பார்த்தாலே ஒரு வைப்ரேஷனுங்க. நான் இது வரைக்கும் நிறைய பேரை வந்து பேட்டி எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன், நானே இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்கேன். எல்லாரும் இங்கே வந்தவங்க எல்லாரும் சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, எனக்கு குழந்தை இல்லை, வேலை என் புருஷனுக்கு வேலை கிடைக்கல, எனக்கும் வீட்டில் ஒரு பிரச்சனை நடந்தது, எல்லாமே இங்கே வந்து நான் எல்லாம் சரியாயிடுச்சு, நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம் மூணுமே இங்கே இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. முதல்ல அதை நான் சொல்லணும்ல. உண்மையிலே சொல்கிறேன், நான் இங்கே வரும்போது ஃபஸ்ட்டு எனக்கு நடக்க முடியாது, கால் முட்டி வலி இருந்தது. அவ்வளோ பெரிய உடம்பு, அவ்வளோ பெரிய குண்டா, என்னால் நடக்க முடியாமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸோடு தான் நானும் இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தேன். நளினி அக்கா ரெஃபர் பண்ணும்போது நான் வந்தேன். நளினி அக்காவே சொல்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க, அவங்க எவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸோடு சொல்லுவாங்கன்ட்டு. ஆனால் நான் என்றைக்கு வந்தேனோ அன்னையிலேருந்து இங்கே அடிக்கடி நான் வந்துக்கிட்டே இருக்கேன். இங்கே வந்தால் வர வச்சுட்டே இருப்பாங்க புவனேஸ்வரி அம்மன். இங்கே மாதிரி ஒரு புவனேஸ்வரி அம்மனை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படி ஒரு அழகாக லைவாக அப்படியே சிரிச்சுக்கிட்டு உக்காந்துட்டு எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி தான் அம்மா அழகாக இருப்பாங்க. காளி மாதாஜி அம்மா வந்து நிறைய பேருக்கு இங்கே அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அருள்வாக்கு அப்படின்றது நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் காளி மாதாஜி அம்மா கிட்ட வந்தீங்கன்னா வந்தீங்கன்னா என்ன, வந்தாலே எல்லாம் ஓடி போயிடும். அவங்க அதுக்கு நிவர்த்தியும் அவங்களே சொல்லிடுவாங்க. முதல்ல அவங்களே ஒரு நல்ல வைப்ரேஷன் ஃபஸ்ட்டு. அவங்கள பார்க்கறதுக்கே நிறைய பேருக்கு டைம் இல்லை, டைம் கிடைக்கல. அவங்கள பார்க்கறதுக்கு நிறைய பேருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. அவ்வளோ ஒரு பிஸி, அவ்வளோ பிஸிலையும் ஒரு சந்தோஷமாக சிரித்த முகத்தோட, ஏழை பணக்காரங்க அதெல்லாம் அவங்களுக்கு அதெல்லாம் யாருமே கிடையாது, எல்லாரும் ஒன்று தான். அவங்களோட கொள்கை என்னென்னா, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஃபேமிலியோடு வாங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க, உங்கள் கஷ்டம்லாம் தீர்ந்து ரொம்ப நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்கள் காளி மாதாஜி அம்மாவோட வார்த்தை. இங்கே வந்தவங்க எல்லாம் குடும்பத்தோடு தான் வராங்க, எல்லாம் குழந்தை குட்டியோடு எல்லாம் வந்தாங்க. நான் ஒருத்தரை கேட்டேன், இந்த மாதிரி ஏழு வருஷமாக குழந்தை இல்லை, இங்கே வந்ததுக்கப்புறம் தான் குழந்தை பிறந்தது. அதுலேருந்து நான் எந்த கோயிலுக்கும் போகல, இங்கே தான் வருவேன், காளி மாதாஜி அம்மாவை பார்ப்பேன், புவனேஸ்வரி அம்மனை பார்ப்பேன், பாபாவை பார்த்துட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நானும் நிறைய வாட்டி வந்துட்டுருக்கேன் இங்கே. எனக்கும் நிறைய மாற்றங்கள். இன்றைக்கி நானும் பிஸியாக இருக்கேன். உண்மையிலே சொல்ல நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். நான் இல்லைன்னா எனக்கு இங்கே நிறைய வேலை, இன்றைக்கி நியூ இயருக்கு எனக்கு நிறைய வேலை, எனக்கு ஷூட்டிங் இருக்குது, எல்லாத்தையும் நான் கேன்சல் பண்ணிவிட்டு தூக்கி போட்டு எங்கள் அம்மாவை பார்க்கணுன்னு நான் வந்திருக்கேன். வாங்க, உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கணுமா? உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் எதாக இருந்தாலும் இங்கே வந்து எங்கள் காளி மாதாஜி அம்மாட்ட பாருங்கள். எல்லாமே எது எந்த மாதிரி எதாக இருந்தாலும் அவங்க தூக்கி தூக்கி தூர எறிஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரே ஒரு கொள்கையோடு பண்ணுறாங்க. வேறு எந்த மோட்டிவும் எதுவுமே கிடையாது. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும், எல்லா குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா கலி உலகம் இப்போ என்னென்னவோ நடக்குது. எல்லாரும் வந்து முதல் விஷயம் என்னென்னா ஆரோக்கியமாக யாருமே இல்லை. எல்லாருக்கும் ஏதாவது சொல்ல முடியாத வியாதிகள் நிறைய பேருக்கு ஒன்று ஒன்றா இருக்குது. அதெல்லாம் மீறி இன்றைக்கி நிறைய பேர் ஆரோக்கியத்தோடு இருக்கேன்றாங்க. எனக்கு அது கேட்கும்போது எனக்கே ஒரு மாதிரி சிலுத்து போச்சு உடம்பெல்லாம். வாங்க, இங்கே இந்த அட்ரஸ் போடுவாங்க இந்த வீடியோவில், நீங்களும் இந்த நம்பர் எடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கி எங்கள் அம்மா வந்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துகிட்டே இருப்பீங்க. ஏன்னா உங்களோட பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடுச்சு, நான் அம்மாவை பார்த்தா போதும் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் வந்துகிட்டே இருப்பீங்க. வாங்க, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருங்க. எங்கள் புவனேஸ்வரி அம்மனோட ஆசீர்வாதத்துலேயும், காளி மாதாஜி அம்மாவோட ஆசீர்வாதத்துலேயும், எங்கள் பாபாவோட ஆசீர்வாதத்துலேயும் எல்லாரும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். வாங்க, மறைமலை நகருக்கு எங்கள் தான் தோன்றி பாபா கோயிலுக்கு வந்து எல்லாரும் சுபிக்ஷமாக ஆரோக்கியமாக சந்தோஷமாக நிம்மதியாக இருங்க. Thank you.